எழுத்து, இயக்கம், ஆற்றல், பேராற்றல், சக்தி, வீரியம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த வீரியம்னு ஒண்ணு அங்க இருக்கணும். அப்படிப்பட்ட நிலையில தான் வந்து அவனுக்கு அந்த எண்ணங்கள் சேரணுன்ற எண்ணம், நல்ல சிந்தனையோடு சேரணுன்ற எண்ணம் அங்க வரும். சரி, இந்த 3ஆம் இடம் சரியா இருக்கு அப்படின்னா அதுக்கு அடுத்து நம்ம 12ஆம் இடத்தை பார்க்கணும். இந்த அயனசேன போகம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்தை பார்க்கும்போது அந்த இடம் நன்றாக இருந்தா தான் இவனுக்கு இந்த 5ஆம் இடம் என்ற நிலை உருவாகும். 12ஆம் இடம் நல்லா இல்லாம யார் ஒருத்தரும் குழந்தை பிறக்காது. நல்லா தெரிஞ்சுங்க. எனக்கு அயனசேன போகம் கெட்டு போச்சு அப்படின்னா என்ன வேணும், தத்து புள்ளையா எடுக்க போறியா? 12ஆம் இடம் அயனசேன போகம் நன்றாக இருக்க வேண்டும்.
சாமி, ஒரு சின்ன சந்தேகம்.
கேளாம்.
12ஆம் இடத்துல மட்டும் கிரகம் இருந்துச்சுன்னா, 12ஆம் இடத்துல கிரகம் இருந்துச்சுன்னா வேற வீடுகள்ல கிரகம் இல்லாம இருக்கும் இல்லையா? சில வீடுகள்ல 12ல கிரகம் இருந்துச்சுன்னா எல்லா வீட்லயும் கிரகம் இருக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் கிடையாது. 12ஆம் இடம் சரியாக ஆக்டிவேட் பண்ணா இப்ப இவர் சொல்றதுக்கு ஒன்று வந்து சொல்லலாம். ஒரு விஷயத்தை நல்லா அழகா உங்களுக்கு கோர்த்து சொல்லிடுறேன். இப்ப அந்த ஜாதகத்துல ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் நம்ம ஜோசியத்தை இப்ப சொல்லலை, இப்ப நம்மள மாதிரி ஜோசியத்தை உங்களை மாதிரி ஜோசியத்தை நான் சொல்லலை. எனக்கு முந்தின ஜெனரேட்டர் இருக்கு இல்லையா, எனக்கு நான் குரு, நான் போய் பார்த்த ஜோசியர் இருக்காங்க இல்லையா, அவங்கள சொல்றேன், நான் உங்களை சொல்லலை. ஜாதகத்தை போட்ட உடனே என்ன சொல்லுவான்? ஆயில் பழம் தீர்க்கம்னு சொல்லுவான். ஆயில் பழத்தை சொல்லுவான். என்ன, லக்கணத்தை பார்த்தோன்னா ஆயில் பழத்தை ஏன் தீர்மானிக்கிறான் அப்படின்னு நீங்க பார்க்கணும். அப்ப இந்த லக்கணத்துக்கும் ஆயுள் பாவத்துக்கு என்ன சம்பந்தம்? நீங்க காலபுருஷனுடைய லக்கணம் மேஷம், அதனுடைய ஆயுள் ஸ்தானாதிபதி யாரு? அட்டமஸ்தானம் செவ்வா இல்லையா? ஆனா அந்த இடத்துல என்ன இருக்கு? இந்த 8ஆம் இடம் என்பது தகப்பனாருக்கு அயனசேன போகஸ்தானம், இது தாயாருக்கு 5ஆம் இடம். 5 12 உல்லாச சல்லாபம். இவர்கள் இணைந்து உல்லாச சல்லாபத்தில் உருவாகக்கூடிய கரு, தாயினுடைய வயிற்றிலே வளரக்கூடிய கரு யோனியினுடைய வாசல் வழியாக வெளியே வரும்போது இந்த அறுத்தடைக்கப்பட்ட வாசலை தொப்புல கட் பண்ணோன்னு செய்து பூமியினுடைய சுவாசத்தை அந்த சுவாசிக்கின்ற அந்த சனத்தில் மேச லக்கணம் உதயமாகுது. இதான் அங்க உண்மை. அப்ப ஒவ்வொரு லக்கணத்துக்கும் அதனுடைய 8ஆம் இடத்தில் தான் சூட்சுமம் இருக்கிறது. இது நல்லா புரிஞ்சுக்குங்க.
அப்ப லக்னம் உருவாகுதுன்றது வந்து நீங்க சொல்ற மாதிரி முதல் சுவாசம் எடுக்கிற பொழுதுதான்.
இல்ல இது இல்ல இது இது ஆனா அது வேற, அது வேற. நீங்க அபியாச கதிக்கு வந்துடாங்க. நீங்க தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியே வரும்போது, அந்த யோனியிலிருந்து வெளியே வரும்போது அந்த அறுத்து அடைக்கப்பட்ட தொப்புல கட் பண்ணி சுபூமியினுடைய சுவாசத்தை சுவாசிக்குது. அந்த சுவாசிக்கக்கூடிய நிலைக்கு தான் நம்ம லக்கணம் குறிக்கிறோம்.
அதான் கேக்குறேன், அதான் லக்னமான்னு.
ஆமா, இல்ல அதுதான் லக்கணமும் கொடுத்துருக்கேன் அவன்.
இல்ல, யோனில இருந்து வெளியே வந்த உடனே லக்னம்.
இல்ல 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 இல்ல, சுவாசம் பூமியினுடைய சுவாசத்தை சுவாசிக்கிற நேரம் தான் அந்த லக்கணம்.
நான் ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கிறேன், யாரும் நம்ப மாட்டாங்க.
இல்ல இல்ல இல்ல, பூமியுடைய சுவாசத்தை அப்படி சுவாசிக்கும் போது உதயமாகக்கூடிய லக்கணம் இருக்கு இல்லையா, அதான் லக்கணம். அதான் ஒண்ணுக்கும் அந்த, அதாவது இந்த இடத்துலதான் 8ஆம் இடத்தினுடைய தன்மை யோனியிலிருந்து வெளிவருகிறது, மேச லக்கணம் உதயமாகுது. சரியா? அப்ப ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த வீட்டுடைய சூட்சுமம் எங்க இருக்கு? அதற்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறது. ஒண்ணும் இல்லை, மணியம்மா இருக்கு. சுவாமி இந்தாங்க ஒரு 50 லட்ச ரூபா வச்சுக்கோங்கன்னு எனக்கு கொடுக்குது.
டேய், கொடுக்கிற காலம் வரும்டா. என்ன எப்படி மட்டும் கட்ட வைக்கிறேன் பாரு. என்ன எப்பா சந்திரா கோச்சுக்காதப்பா, சரியா? நான் என்ன சொல்றேன், எனக்கு ஒரு இதுக்கு சொன்னேன், இந்த 50 லட்ச ரூபா எனக்கு கொடுக்குது. சரி, இந்த 50 லட்ச ரூபா வாங்கணும்னு நான் என்ன செய்வேன்? என்னுடைய வசதி வாய்ப்புகளை தான் பெருக்கிறதுக்கு நான் போவேன் இல்லையா? வந்தோடனே என்ன செய்வேன்? ஒரு சொத்து வாங்கலாம், ஒரு வண்டி வாங்கலாம். அப்ப எப்படிதான் நினைப்போம். அப்ப 4ஆம் இடம் என்ற சுகஸ்தானம், அதற்கு 8ஆம் இடத்தோடு சம்பந்தப்படுதா இல்லையா? 11ஆம் இடம் எனக்கு கிடைக்குது, நான் என்ன செய்றேன்? சொத்து வாங்குறேன். இப்படித்தான் இந்த 5ஆம் இடம் என்ற புத்திரஸ்தானத்துடைய இயக்கம் எங்க இருக்குன்னா 12ஆம் இடத்துல இருக்கு. இந்த 12ஆம் இடம் 5ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம் எது? அவ்வளவுதான். அதுக்குள்ளதான் சூட்சுமமா இருக்கு. ஆனால் 12ஆம் இடத்துடைய சூட்சுமம் எங்க இருக்குன்னா 7ஆம் இடத்துல இருக்கு. 7ஆம் இடத்துடைய சூட்சுமம் எங்க இருக்குன்னா 2ஆம் இடத்துல இருக்கு. இப்படி கணக்கு போட்டு பாருங்க. இதுதான் இதுக்குள்ள ரகசியமா அது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா சாஸ்திரத்துல நமக்கு ஒரு விதி சொல்லியிருக்கான். நீங்க இந்த பாவகத்தை எடுத்து நல்லா பேசுங்க. பாவகாரகம்னு ஒண்ணு இருக்கு, கிரக காரகம்னு ஒண்ணு இருக்கு. இதை மாறி எப்பயுமே பேசாதீங்க. ஏன்னா தப்பு அவன் வந்து தப்புன்னு கூட சொல்லிட்டு போகட்டும், ஆனா நீங்க மாறிடக்கூடாது. ஏன்னா எப்பயுமே ஆமா, எதுக்குன்னா நான் ஏட்டெல்லாம் வந்தானே சரி, இது இல்லை அப்படின்னா சரி, உன் ஜாதகம் தப்புடான்னு தூக்கி போட்டு போயிருவேன். சரியா? ஆனா மாறக்கூடாது. நான் கும்பலக்கணம் அப்படின்னு சொல்லுவான், லவ் மேரேஜ் பண்ணியான்னு கேட்பேன், நொல்லன்னா உன் ஜாதகம் தப்புன்றுவேன். சரியா? தப்பு. அதுக்கப்புறம் நீ வந்து அந்த டிகிரியை வச்சு நீ முன்னாடி பின்னாடி நவுட்டி கேட்டுப்பாரு, பலன் கேட்டுப்பாரு, அவன் சரிம்பியான். நீ அதுக்காக கும்பலக்கணத்துக்கு அவன் லவ் மேரேஜ் பண்ணல அப்படின்னா அந்த ஜாதகம் 1936ல ஒருத்தர், அப்ப எல்லாம் காதல்லாம் கிடையாது, வைப்பு தான். அவன் விருப்பப்பட்டு நான் கேட்டேன் அந்த ஆள்கிட்ட, ஆமா வைஃப் ஒய்ஃப் அப்படின்னு.
8:25 ஆகுது.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா அவரையே நான் என்ன சொன்னேன், ஐயா நீங்க விரும்பின பொண்ணை கூட்டிட்டு வந்து தாலியை கட்டிட்டு வந்தீங்களா, அவர்கிட்ட போய் நீ காதலிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணியான்னு கேட்கக்கூடாது.
ஏன் 10 ரூபா போட்டு போயிட்டாங்க.
ஏன்னா வளர வளர நம்மளுடைய பண்பாடு, பழக்க வழக்கம், நாகரிகம் எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கு காலத்துக்கு தகுந்தாப்புல. ஆனா இந்த இடத்துல நான் ஒரு விதையை விதைச்சிட்டு போறேன். நம்ம முன்னோர்கள் சில பழமொழி சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு விஷயம் நான் பிரகாஷ் பேசினதுல, ஒரு பொண்ணு சித்திர நட்சத்திரம், பையனும் அவிட்ட நட்சத்திரம். ஆமா இருக்கட்டும், என்ன
அவிட்டத்தை சித்திரத்தையும் பேசக்கூடிய இடமா இது?
சேர்த்து பொறுத்து இருக்குன்னு சொல்லிட்டு போட்டாங்க.
ஓடட்டும். ஏன்னா பொறுத்தருக்குன்னு சொல்லிட்டாங்க. கடைசியில சுத்தி முத்தி பார்த்தா இது நம்மகிட்ட வருது. எதுக்கு வருது? ஐயா இந்த மாதிரி பேசி எல்லாம் முடிவு பண்ணிட்டோங்கய்யா, ஒரு முகூர்த்தம் குறிச்சு கொடுங்கய்யா அப்படின்னு வம்புக்கெல்லாம் சேர்க்கப்படாது. சரியா? அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். விளையாட்டுத்தனம்லாம் இதுல போயிடக்கூடாது. ஏன்னா நம்ம ஆளுங்க என்ன சொல்லியிருக்கான், பத்தோன் தனன் நிதி லாபம் கெட்டு வியமாரட்டில் அவன் செத்த சவத்திற்கு ஒப்பாவான் அப்படின்னு ஒரு பழமொழியை தூக்கி போட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் இதை யாராவது நினைச்சு பார்த்திருப்பீங்களா? பத்தோன் தனன் நிதி லாபம். இப்ப நம்ம 1 5 9 1 5 9 பேசிக்கிருக்கோம். 1 5 9 இருந்துட்டு போகிறா. இப்ப 4 திருவோணம் மாத்தானே திரு பிரிச்சிருக்கான். தர்மா அத்தா காமா மோச்சா. சரி, ரிஷபம் kanni மகரத்துல பிறந்தவன், இந்த மகரத்தை கூட விட்டுருங்க, கன்னியக்கும் சில நேரத்துல விட்டுருங்க. ரிஷப லக்கணத்துக்காரன் உத்தியோகம் பார்க்கறதுல வாங்காம இருக்கானா? மகர லக்கணத்துக்காரன் கூச்சப்படுவான், அவன் வாங்க மாட்டான். கன்னியா லக்கணத்துக்காரன் உழைப்ப இது பண்ணுவான். ரிஷப லக்கணத்துக்காரன்ட்டு போய் ஒரு வேலையை வாங்கணும்னா நீங்க கிம்பளம் வாங்கியிருக்கோம் பார்ப்போம். அப்ப அங்க அவன் தவறானா இல்லையா? அப்ப அவனுடைய தர்ம திரிகோணத்தை அந்த இடத்துல மீறுறான். இதுல சத்திய சோதனை என்னன்னா, மிதுனம் கும்பம் துலாம் இருக்கு இல்லையா, காமத்திரிகோணம். இந்த காமத்திரிகோணத்துல பிறந்தவங்க பிறன்மனை நோக்கான்னு இருக்கு, நோக்கக்கூடாதா அப்படின்னு அவன் எங்கேயாவது திரும்பாம இருக்கானா? அவனுக்கு அது சோதனை. லைவ் தான், கேட்கட்டும் மக்கள். சரியா? சரி, அதே கடக விருச்சிகம் வேணும் மோட்ச திரிகோணத்துல பிறந்துடுறான். சொத்துக்களை அள்ளி கொடுக்குது, நல்ல வசதி வாய்ப்புகளை கொடுக்குது. அவன் எங்கேயாவது தர்மம் பண்றதுக்கு முன்னாடி வர்றானா? அவன்கிட்ட போய் 10 பைசா வாங்க முடியாது. அப்ப இந்த திரியோணத்தையே மாற்றக்கூடிய பண்பு தான் அங்க இருக்கு. அப்ப அவன் என்ன சொல்றான், மேசம் சிம்மம் தனுசு காலபுருஷனுடைய தர்ம திரியோணம்டா, இந்த வீட்டுல பிறந்தவங்க உண்மை ஒழுக்கம் சத்தியம் நேர்மை இறையாண்மை அன்போட இருந்தா நீ வறுமையில இருந்தாலும் இறைவன் உனக்கு கை கட்டி சேவம் செய்கிறான்றான். அப்ப நீ அதுல இருந்து மாறக்கூடாது இல்லையா? அதுல இருந்து மாறக்கூடாது. அப்ப அவன் என்ன சொல்றான், பத்தோன். நீங்க இப்ப பிரகாஷ் பேசும்போது எல்லாருமே வந்து நம்ம காசை பத்தி தான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். சரியா? காசு மேல இருக்குதுதான், வருமானம் வருமா? இப்ப நீங்க நம்ம நினைச்சிருக்கோம், இந்த மீட்டிங் முடிச்சு போன உடனே இது வரைக்கும் 500 ரூபா வாங்கியிருந்தோம், இனிமேல் 1000 ரூபா வாங்கணும். யோசிக்கலாம். மணி அப்பவே திட்டம் போட்டுச்சு, அடுத்த மீட்டிங் வர்றதுக்குள்ள இப்ப இது வரைக்கும் ஒரு ஜாதகத்துக்கு 2000 ரூபா வாங்கிட்டு இருக்கேன், நீ 5000 ரூபாண்டா. ஆமா, அதெல்லாம் மாறி போய் எவ்வளவு நாள் ஆச்சு?
இப்பதான் 2 ஏக்கர் வந்து 1 கோடி ரூபாய்க்கு பேசி வச்சுட்டு வந்திருக்கேன். வாங்கணும்ல.
நம்மால சிறப்பு தான்.
அல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி. என்ன
இப்படியெல்லாம் போட்டு உடைக்கக்கூடாது.
உண்மையை சொல்லணும், சரியா? வளரணும்.
நீங்க போங்க, நீங்க போங்க.
அந்த பிள்ளை வளர்றதை தான் நான் சந்தோஷப்படுறேன். சரியா? அப்ப நான் என்ன சொல்றேன், காசு பணம் வேணும்யா. இப்ப நீங்க யூடியூப்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா சரி, எங்க பார்த்தாலும் அதாவது காசு வர்றது, அதாவது திடீர் பணமழை, திடீர் பணக்காரர் ஆகுறது, திடீர்னு கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படின்னு சொன்ன உடனே இவன் பக்கம் போற மாதிரி ஈ மூச்ச மாதிரி அங்க போறாங்க. அவன் பிட்ட போட்டு எல்லாத்தையும் வர வச்சு நல்லா வசூல் பண்ணிட்டு போயிடுறான்.
ஏன் அவங்க முதல்ல சொல்லி தானே கொடுத்தாங்க. பிரகாஷ் பத்தி சொல்லக்கூடாது, நீங்க தனியா.
ஏங்க இல்ல இல்ல, அவன் சொல்றான்ல பணம்.
நீயா நானா?
அவன் ஒரே வார்த்தையை சொல்லிட்டான், நான் சம்பாதிக்கிறது தான் ஜோசியத்துக்கு வந்தேன்ட்டான். ஒரே வார்த்தையை முடிச்சான். அங்க வேற பேச்சுக்கே இடமில்ல.
ஐயா இல்ல, அந்த மாதிரி வகுப்புக்கு போயிட்டு பச்சை கலர் பர்ஸ் கொடுத்தாங்களாம். நீயா நானால வந்து கிளிப் தொங்க விடுறாங்க. பச்சை கலர் பர்ஸ் கொடுத்து அதுல 20 ரூபா.
இவன் எதுக்கு போறியா? அதாவது நான் என்ன சொல்லிட்டேன், உனக்கு 2ஆம் இடம்னு ஒண்ணு இருக்கு.
ஏன் அந்த லாட்டரி சீட்டை கையில வச்சுட்டு ஏன் டெஃபினட்டா 2 லட்ச ரூபா விழும் வாங்கிக்கங்கன்னு வாங்கி, அப்ப நீங்க வச்சுக்க வேண்டியதானே. அதே இதுல ஒரு ரூபாய்
அதான் இதை விட இத வேற மாதிரி சொல்லுவேன்.
பணவசியம் பணவசியம் ஜோசியா பணவசியத்தை வைக்கிறீங்க.
ஐயோ அநியாயத்துக்கு சாமி.
வச்சுக்க வேண்டியது,
ஏங்க
அது நீங்களே வச்சுக்க வேண்டியது, உங்களுக்கு தான் அவசியம்.
நாமக்கல் நரசிம்மர் கோயில்ல போய் 2000 பேர் உட்கார்ந்துட்டான். அதுலயும் தியானத்துல உட்காரணும்னு கண்ணை மூடவே அங்கேயே தூங்கிட்டாங்களாம். எப்படி இருக்கு பாருங்க, இது ஒரு கொடுமை இல்லையா? ஆனா நீங்க நல்லா பாருங்க, அவரவருடைய தனஸ்தானம் தனஸ்தானாதிபதி இரண்டு குடையவர், இரண்டு குடையவருடைய நட்சத்திரத்தில் அமர்ந்த ஒரு கிரகம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அது ரெண்டாம் இடத்தை இயக்கும். ரெண்டாம் இடத்துல இருந்த கிரகமும் அந்த ரெண்டாம் இடத்துல இருந்த கிரகத்தை இயக்குறது இன்னும் ஒரு கிரகம். இதுக்கு இடையில இந்த தனஸ்தானம் இது சிலருக்கு யோகத்தை எப்படி கொடுக்குது? நல்ல ஷார்ட் ரூட் ஒன்று இருக்கு. அதாவது சொல்லித்தரேன், உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பார்த்துங்க, இல்லைன்னா நீங்க ஆக்டிவேட் பண்ணி பாருங்க. எப்படின்னா, நம்மளுடைய பஞ்சமாதிபதி ஒருத்தர் இருக்கார். இந்த பஞ்சமாதிபதிக்கு என்ன வந்துட்டாரு, என்னைய அங்க கூப்பிட்டாரு, நான் இப்ப அங்க போறேன், இவர் இங்க விட்டாரு. வா வருது வா, ஏ கலாம் வா, வாடாமா, ஏய் ராஜ்குமார். பஞ்சமஸ்தானம் நீங்க அதிர்ஷ்டம் திருஷ்டி இல்லாதது. அதிர்ஷ்டம் என்ன? திருஷ்டி இல்லாதது. இப்ப அதுக்கு தாண்டா வர்றேன், சரியா? இப்ப நம்ம தனஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதிக்கு முன்னோ அல்லது பின்னோ, எப்படி பஞ்சமாதிபதிக்கு முன்னாடியோ அல்லது இப்ப வச்சுக்கோங்க, தனஸ்தானாதிபதிக்கு 2இல் பஞ்சமாதிபதி, இல்லாட்டி தனஸ்தானாதிபதிக்கு 12இல் பஞ்சமாதிபதி, இப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் பாருங்க, உங்களுக்கு செல்வ வளமை இருக்கும், செல்வ செழிப்பு. அதாவது யார் மனசையும் புண்படுத்தாம, காயப்படுத்தாம, சங்கடப்படுத்தாம நீங்க சம்பாதிக்கணும்.
மாதிரி வகுப்புக்கு போயிட்டு பச்சை கலர் பர்ஸ் கொடுத்தாங்களாம். நீயா நானால வந்து கிளிப் தொங்க விடுறாங்க. பச்சை கலர் பர்ஸ் கொடுத்து அதுல 20 ரூபா.
இவன் எதுக்கு போறியா? அதாவது நான் என்ன சொல்லிட்டேன், உனக்கு 2ஆம் இடம்னு ஒண்ணு இருக்கு.
ஏன் அந்த லாட்டரி சீட்டை கையில வச்சுட்டு ஏன் டெஃபினட்டா 2 லட்ச ரூபா விழும் வாங்கிக்கங்கன்னு வாங்கி, அப்ப நீயே வச்சுக்க வேண்டியதாண்டா. அதே இதுல ஒரு ரூபாய்
அதான் இதை விட இதா வேற மாதிரி சொல்லுவேன்.
பணவசியம் பணவசியம்னு ஜோசியர்
ஐயோ அநியாயத்துக்கு சாமி. ஏங்க
அது நீங்களே வச்சுக்க வேண்டியது, உங்களுக்கு தான் அவசியம்.
நாமக்கல் நரசிம்மர் கோயில்ல போய் 2000 பேர் உட்காந்துட்டான். அதுலயும் தியானத்துல உட்காரணும்னு கண்ணை மூடவே அங்கேயே தூங்கிட்டாங்களாம். எப்படி இருக்கு பாருங்க, இது ஒரு கொடுமை இல்லையா? ஆனா நீங்க நல்லா பாருங்க, அவரவருடைய தனஸ்தானம் தனஸ்தானாதிபதி இரண்டு குடையவர், இரண்டு குடையவருடைய நட்சத்திரத்தில் அமர்ந்த ஒரு கிரகம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அது ரெண்டாம் இடத்தை இயக்கும். ரெண்டாம் இடத்துல இருந்த கிரகமும் அந்த ரெண்டாம் இடத்துல இருந்த கிரகத்தை இயக்குறது இன்னும் ஒரு கிரகம். இதுக்கு இடையில இந்த தனஸ்தானம் இது சிலருக்கு யோகத்தை எப்படி கொடுக்குது? நல்ல ஷார்ட் ரூட் ஒன்று இருக்கு. அதாவது சொல்லித்தரேன், உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பார்த்துங்க, இல்லைன்னா நீங்க ஆக்டிவேட் பண்ணி பாருங்க. எப்படின்னா, நம்மளுடைய பஞ்சமாதிபதி ஒருத்தர் இருக்கார். இந்த பஞ்சமாதிபதிக்கு என்ன வந்துட்டாரு, என்னைய அங்க கூப்பிட்டாரு, நான் இப்ப அங்க போறேன், இவர் இங்க விட்டாரு. வா வருது.
இது ஏன் சொன்னா நம்ம குடும்ப.
இதை நீங்க செஞ்சு பாருங்க, அற்புதமா உங்களுக்கு காசு பணம் வரும். இன்னும் ஒரு கூட்டத்துல நான் உங்களுக்கு இந்த பத்தோன் தனன் நிதி லாபம் இந்த 4 ஸ்தானத்தை நான் முறையா உங்களுக்கு தர்றேன். அது ஒண்ணு போதும், நீங்க வாழ்க்கையில அழகா ஒரு விஷயத்தை நீங்க உள்ளுக்கு போய்க்கலாம். சரியா? நன்றி நண்பர்களே. ஏன்னா நிறைய நான் நேரம் எடுத்துக்கூடாது. தம்பி வந்துட்டாங்க, தம்பி அங்க கூப்பிட்டாங்க, நான் இங்க வந்துட்டேன். இங்க இருந்துட்டு அங்க போகணும்னு பார்த்தா கடைசியில் இவர் அங்க போயிட்டு திருப்பி இங்க வான்றாரு. அப்பா நான் என் தம்பி சொல்ல கேட்கல, அதனால எனக்கு இது வேணும்.
நானும் சரி, நீங்க கடைசியா வந்தா எல்லாமே உங்களோட அளவு போட்டோ எடுத்து சாமி பையனோட.
அதத்த.